நாகரிகமடைந்த தற்கால உலகில் பழமையை பேணாதே மக்கள் தவறவிட்ட முக்கிய விடயங்களில் பண்டைய மருத்துவ முறையும் ஒன்றாகும். பண்டைய ஏடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அருமருந்தான சஞ்சீவனி மூலிகை மனிதனின் கைக்கு எட்டும் காலம் கனிந்துள்ளதென மூலிகை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சஞ்சீவனி மூலிகையை பற்றி தற்காலத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களே அறிந்துள்ளனர். மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய சஞ்சீவனி மூலிகை பற்றி இன்றைய அதிரும் அலைகள் தொகுப்பில் ஆராய்கின்றோம். இந்த தகவல்களை ரூபவாகினியைச் சேர்ந்த என் கே மெண்டிஸ் தொகுத்து வழங்குகின்றார்.
இந்தியாவில் மனிதனும் செல்ல முடியாத பல அடர்ந்த காடுகள் காணப்படுகின்றன. கொல்லிமலை, கழுகுமலை, சஞ்சீவி மலை, அகத்தியர் மலை போன்ற காடுகளில் இயற்கை அருமருந்துகள் காணப்படுவதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த மூலிகைகள் கண்டுபிடிக்கப்படுவதன் மூலம் தற்கால நவீன நாகரிகம் அடைந்த உலகில் காணப்படும் நோய்கள் பலவற்றை குணப்படுத்த முடியும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மனிதனுக்கு ஆதிகாலத்தில் மருத்துவ குணம் இயற்கையாகவே காணப்பட்டதாகவும், மனிதன் செயற்கையை நோக்கி நகர ஆரம்பித்த பின்னர் அந்த இயற்கையான குணம் மனிதனிடமிருந்து மறைந்து விட்டதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். விலங்குகள் தமக்கு தேவையான வைத்தியத்தை தாமே மேற்கொள்வதாக விஞ்ஞானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். பூனை குப்பை மேனி செடியை உண்பது அன்றாட வாழ்வில் நாம் சரளமாக காணும் ஒரு விடயமாகும். இதன் காரணமாகவே ஆதிகாலத்தில் குப்பை மேனியை பூனை வணங்கி என்ற பெயர் கொண்டு அழைத்ததாக கூறப்படுகின்றது. நாய் போன்ற ஊனுணி விலங்குகளும் சில வேளைகளில் அடையாளம் தெரியாத புற்றறைகளில் புற்களை உண்பதை நாம் கண்டுள்ளோம். இது விலங்குகள் மேற்கொள்ளும் இயற்கை வைத்தியத்தை உணர்த்துகின்றது. மூலிகைகளில் ஆதிகாலத்தில் புழக்கத்திலிருந்து பின்னர் மறைந்த மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையாக சஞ்சீவனி மூலிகை கருதப்படுகின்றது. இதில் நான்கு வகைகள் காணப்படுகின்றன. அமிர்த சஞ்சீவனி கோமா நிலையில் இருப்பவரை உடனடியாக எழுப்பக்கூடியது. சந்தான கரணி வெட்டுண்ட உடல் உறுப்புகளை எலும்புடன் ஒட்ட வைக்கக்கூடியது. சமணிக்கரணி சேதமடைந்த உடல் உறுப்புகளை வடிவமைக்கக்கூடியது. சல்லியக்கரணி உடம்பினுள் காணப்படும் இரும்பு துகள்களை உடனடியாக அகற்றக்கூடியது. சில அரிய வகை மூலிகைகள் தற்போதும் மலைவாழ் மக்களிடம் புழக்கத்தில் உள்ளதாக கூறப்படுகின்றது. இது பற்றிய தகவல்களை இந்தியாவிலிருந்து இயற்கை மூலிகை வைத்தியர் யோகி ஸ்ரீ ராமானந்த குருக்கள் எமக்கு வழங்கினார்.
ஒரு நோய்க்கு ஒரு மருந்து என்ற நிலை இல்லாமல் எல்லா நோயை தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து அதுதான் சஞ்சீவி. அந்த சஞ்சீவி மூலிகையை வந்து இருப்பதாக ராமாயணத்தில் குறிப்பு உண்டு. பல இடங்களில் சஞ்சீவியை பற்றி பல குறிப்புகள் பல ஏடுகளில் உண்டு. இன்று அந்த மூலிகையை பற்றி நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஊட்டியில் அந்த மூலிகை கிடைப்பது கிடைத்ததற்கான ஒரு ஆதாரம் இருக்கிறது. அந்த வகையில் அந்த மூலிகையை நேரடியாக பார்க்கின்ற வாய்ப்பு வெகு விரைவில் எங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரத்தில் அந்த மூலிகையினால் குணப்படுத்த முடியாத நோய்கள் என்று எதுவுமே இல்லை. ஒரு நிமிட நேரத்திலேயே மனித உடம்பில் இருக்கின்ற காயத்தை முற்றிலுமாக ஆற்றி அவனுடைய உடம்பை பழையது போல ஒரு பொன்னை போல மின்ன செய்கின்ற ஆற்றல் கூட சஞ்சீவி மூலிகைக்கு உண்டு.
உண்மையின் அடையாளம்.